ஆண்டாள் திருவடிகளே சரணம். நமஸ்காரம். ஆய்ப்பாடியில் எல்லா கிரகங்கள்லையும் தயிர் கடைவா. பாறை மாதிரி இருக்கிற தயிரை மத்தால ஒட்டச்சு தாழியில் போட்டு ஓசை வரும்படி கடைவா. இதுதான் தயிர் அரவம். இந்த அரவம் வைகுண்டம் வரை கேட்குமா. வைகுண்டநாதன் இந்த ஓசையை கேட்டுட்டு கோபாலனா ஓடி வந்துட்டான் ஆய்ப்பாடிக்கு. ஆய்ச்சிகள்லாம் கண்ணனுடைய லீலைகளை உறக்க பாடிண்டே தான் கடைவாளாம். உத்காயதீனாமரவிந்தலோச்சனம் பிரஜாங்கனானாம் திவமஸ்பிருசத்வனி தன்னஷ நிர்மந்தன சப்தமே ஸ்ருதக நிரஸ்யதேயேன திசாமமங்களம். தண்டகாரண்ய வனத்தில் வாழ்ந்த மகரிஷிகள் பகவான் ராமனுடைய சௌந்தரியத்தை பார்த்து அவனை கட்டி அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்டான். இவாதான் இப்போ கோபஸ்திரீகளா இங்கே வந்து அவனை அனுபவிக்கிறான். காட்டில் அரணிக்கட்டையை கடைஞ்சு ஹோமம் பண்ணா இங்கே அதுக்கு பதிலாக தயிரை கடையிறா. அங்கே நெய்யை எடுத்து அக்னியில் சமர்ப்பிச்சா, இங்கே வெண்ணெயை எடுத்து சாட்சாத் பகவானுக்கு சமர்ப்பிக்கிறார். தயிர் கடையிறது உயர்ந்த காரியம். தயிர் கடையிற சப்தம் அமங்கலங்களை ஓட்டிடுமா. ஸ்திரீகளுக்கு 2-3 மணி நேரம் உட்காண்டு பூஜை பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. கிரகத்தில் வேலை பண்ணுற போதே பகவன் நாமாவை பாடிண்டே பண்ணலாம். யசோதை தயிர் கடையறா. உர் உர்னு சப்தம் வருது. கோபாலன் இவளுடைய முதுகை கட்டிண்டு இது என்ன சப்தம் அப்படின்னு கேட்குறான். ஆசிஃப் ஒன்றுமே தெரியாத மாதிரி. வெண்ணெய் திரண்டு வருதுன்னு உண்மையை சொன்னால் வெண்ணெயை விழுங்கிட்டு போயிடுவான். நிறைய வெண்ணெயை எடுத்து கொடுக்கணும்னு ஆசையா யசோதைக்கு. அதனால அவனை பயமுறுத்தி அனுப்பிடலாம்னு, பானைக்குள்ள பூதம் இருக்குடா, நீ ஓடி போயிடு, இல்லைன்னா அது உன்னை பிடிச்சிட்டுடும் அப்படின்னா. இது உலகத்தையே விழுங்கக்கூடிய மகத் பூதம், இன்னொரு பூதத்துக்கு பயப்படுமா என்ன? அம்மா அந்த பூதம் ஒன்றை பிடிச்சுக்குமேம்மா அப்படின்னு கேட்டான். நான் பெரியவடா, பிடிச்சாலும் நான் தாங்கிப்பேன், நீ குழந்த, அதனால இங்கேருந்து போயிடுடா அப்படிங்கிறா. அந்த சமயம் அம்மாக்கு ஒரு குட்டி கீதையை உபதேசம் பண்ணுறானாம். அம்மாவை பூதத்துக்கிட்ட காட்டி கொடுத்த அல்பமான பிள்ளைன்னு என்னை எல்லாரும் கேலி பண்ணுவாமா, அம்மாவை காப்பாற்ற முடியாதவன் இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்றது இந்த குழந்தை. தாயாரை கவனிக்காம தீர்த்த யாத்திரை, தானம், யாகம் எல்லாம் பண்ணி என்ன பிரயோஜனம், அதுக்கு பலன் இல்லை அப்படின்னு சொல்றது சாஸ்திரமே.
இப்படி சாஸ்திரத்தை சொல்லித்து குழந்தை யசோதை அதை கேட்டுட்டு அவர் கண்கள்லேருந்து தார தாரையாக கண்ணீர் விட்டு அழறா. இப்போ நான் என்னடா பண்ணட்டும் அப்படின்னு கேட்டா, அம்மா பூரணமாக உன்னோட ரெண்டு கையையும் தைரியமாக பானைக்குள்ளே விட்டு அந்த பூதமாகிய வெண்ணையை எடுத்து என்னோட கையில் கொடுத்துடுமா அப்படின்னு சொன்னான். அதை வீங்கிடுறேன் அப்படின்னு சொல்லிண்டே சிரிச்சுண்டே பானையை எட்டி உதச்சுட்டு ஓடி போயிட்டான் இந்த கோபாலன். இப்படி கோபாலன் அனுபவிக்கிறா யசோதை பிராட்டி. ஆய்ச்சிகள் தயிர் கடையிற போது அங்கே போய் நின்றுண்டு அவ கடையறதுக்கு ஏற்ப நாட்டியம் ஆடுவானாம். நாதஸ்ய நந்தபவனே நவநீத நாட்டியம்ங்கிறார் தேசிகர். இவன் நாட்டியம் ஆடுற அழகை பார்த்து வெண்ணையோட தங்களோட மனசையும் அர்ப்பணிச்சுட்டா அப்படிங்கிறார் கோபால விம்சதியில் சுவாமி வேதாந்த தேசிகர். எந்த கோபிகைகள் வீட்டில் தயிர் கடைஞ்சாலும் அங்கே போய் நின்றுண்டு நானும் கடையறேன் அப்படின்னு சொல்லுவான். ஒரு சின்ன பொண்ணு உக்காண்டு கடையிறது, இவளோட அம்மா எப்படி கடையணும்னு சொல்லி கொடுத்துருக்கா இந்த குழந்தைக்கு. அந்த தர்மத்தை அது பண்ணுறது. இந்த குழந்தைக்கு 6-7 வயசு தான் இருக்கும். அழகான கண்கள், அழகாக இருக்குது இந்த குழந்தை. இவள் பக்கத்தில் போய் நின்றுண்டு கள்ள விழி விழிச்சுண்டு நான் உனக்கு கடையறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்டி அப்படிங்கிறான் கண்ணன். கொண்டை ஒன் கண்மடவாள் ஒருத்தி கீழே அகத்து தயிர் கடைய கண்டு ஒல்லை நானும் கடைவன் என்று கள்ள விழியை விழித்து அப்படிங்கிறார் குலசேகர ஆழ்வார் இந்த இடத்துல. இந்த குழந்தை கண்ணனையே பார்த்துண்டு கடையிறது, தயிரை பார்க்கல. ஏண்டா கண்ணா என்னையே நீ பார்த்துட்டு இருக்க அப்படின்னு வேற கேட்டுது. உன்னை பார்த்தா எனக்கு பாவமாக இருக்குடி, தனியாக நீ மட்டும் கடையறியே, நானும் உன்னோட சேர்ந்து கடையறேனே அப்படின்னா. வேண்டாம் கண்ணா, உனக்கு கை வலிக்கும், அப்புறம் கயிறு வேற கனமாக இருக்குடா, உனக்கு தயிர் கடைஞ்சு பழக்கம் இல்லைடா அப்படின்ட்டு. இல்லடி நான் பார்க்கடலையே கடைஞ்சிருக்கேன் தெரியுமா அப்படிங்கிறான். இக்குனூண்டு வாண்டு நீ பார்க்கடலை கடைஞ்சேங்கிறியே, பகவான்னா பார்க்கடலை கடைஞ்சான் அப்படின்னு சொல்கிறது இந்த குழந்தை. பார்க்கடலை கடைஞ்சவன் அப்படிங்கிறார் ஆழ்வார். ஆறு மலைக்கு எதிர்த்து ஓடும் ஒலி, அரவு ஊறு சுலாய் மலை தேய்க்கும் ஒலி, கடல் மாறு சுழன்று அழைக்கின்ற ஒலி, அப்பன் சாறுபட அமுதம் கொண்ட நான்றையே. இந்த குட்டியோட சேர்ந்துண்டு கடைக்கண்ணால் அவளையே பார்த்துண்டு கடையறான். ஏன் கடைக்கண்ணால் பார்க்கறான்னா இவளோட மனசையும் கொள்ள கொண்டு போகணுங்கிற எண்ணத்தில். உன்னோட கள்ள எண்ணத்தை நான் அறிவேண்டா கண்ணா அப்படிங்கிறார் குலசேகர ஆழ்வார் இந்த பாசுரத்தில். தயிர் அரவத்தை நம் கோதை இப்படி கோபாலனோட சேர்ந்து அனுபவிக்கிறா. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.